இல்ல, இல்ல தெரிஞ்சு அது என்ன அப்படின்னா என்னங்கிறத ம்.
கேட்டுக்கோம். அது தெரியாது. ஒரு வேளை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும்ல. நம்ம பாட்டுக்கு ஒரு ஆர்வ கோளாறு செஞ்சிடக்கூடாதுல்ல.
ஓகே.
அதனால தான் எதையுமே 4, 5 பேர்த்துக்கு கேட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட்டிங்.
எதையும் தொட்டு இருக்கீங்க. நல்லா நாங்க நல்லா
ஆனால் மெயில் ஒன்று வந்தது மாப்பிள்ள அவங்களுக்காக. அதாவது உங்களுக்கு வந்து மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வீடியோவோ அவங்க கேட்குறத வந்து நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இதே வந்துருச்சு, மெயிலே வந்திருக்குது.
ஸ்ரீமான் அண்ணா, ஸ்ரீராம் அண்ணா, நீங்க வந்து காஃபி, டீ எல்லாம் குடிச்சிட்டீங்களா? போடலான்னு சொல்லுங்க. ஆனா போட வேணாம். கரெக்ட். ஆமா பாரதி.
ஓகே ஓகே.
ஆமா, எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க. போடுவோம் போடுறோங்கிறாங்க. ஆனா எப்ப போட்டாங்கங்கலாம் தெரியல.
எது ஆனால் ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன் நான், இருந்தது. ஆனால் உள்ளே போக முடியல.
ம்.
மெம்பர்ஷிப்ல வேணா மெம்பர்ஷிப் மட்டும்தான் போக முடியுமான்னு தெரியுது. பார்த்தா யாருலேயே போய் பார்த்தேன்.
ஓ! நான் நலம் உறவே, டீ சாப்பிட்டாச்சு அப்படிங்கிறாங்க. நாங்கள் தான் சமையல் ஆரம்பிக்க போறோம்.
ஓகே மாப்பிள்ள, ஓகே மாப்பிள்ள.
ஓகே பாரதி. ஏன்னா அத பத்தி நம்ம தெரிஞ்சுக்காம எதுலயும் இறங்க
நாங்கள் டீ சாப்பிட்டோங்க பிரதர். டீ சாப்பிட்டு எத்தனை மணிக்கு? 5 மணிக்கே சாப்பிட்டோம். நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா? அண்ணன் ஃபோன் பண்ணி பால் வாங்கிட்டு சொல்லாமா வேணாமா?
வீவ்ஸ் போகாது. 5 பேர் தானே உறுப்பினர் இருக்கும். ஆமா. ஆமா பாரதி.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ.
அந்த அளவுக்கு வியூஸ் வராது. வைஃபை கட்டாக வருது அக்கா. கட்டாகி வருதா? ஓ! அதனால தான் இவ்வளோ நேரம் வந்து வரலையா? அப்படிங்களா? வினோத்துக்கு வைஃபை கட்டாகி வருதாமா.
ம் ம்.
கொஞ்சம் அவுட்டர்ல எல்லாம் போகும்போது கொஞ்சம் வைஃபை ப்ராப்ளம் வரும்னு நெனைக்கிறேன். ட்ரெயின் போயிட்டு இருக்குல்ல. மிலிட்டரி கோச்ல போறாப்புல வினோத். உறுப்பினர் போடுவது முக்கியம் இல்ல மாமா.
உறுப்பினர் போடுறது முக்கியம் இல்லை மாமா. ஆமாம், நோட்டிஃபிகேஷன் வருதான்னு பார்க்கணும்.
நோட்டிஃபிகேஷன் வருதான்னு பார்க்கணும். கரெக்ட். அப்பதான் நோட்டிஃபிகேஷன் போனா தானே வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அதுவும் கரெக்ட் தான். ஆமா.
ஆமாம்மா. இப்போ உங்களுக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் போதும் மாப்பிள்ள, வருதா? மாலை கருக்கன் ஜோடி கருங்குயில் ஏன் பாடுது கண்ணுக்குள்ளே ஏன் தேவி பொன்னல்லா பொன்னல்லா தேவமங்க பூமிக்கு வந்ததென்ன?
கிரீன் ஸ்கிரீன் வந்தா போதும். ஓ அப்படியா? Okay madam, okay. Green screen வந்தா போதும். Okay okay. ஆமாம், நான் டெய்லி மெயில் தான் தரேன் மாமா.
வந்துரும் வந்துரும்.
இப்போ ஓகே தான். ஓ அப்படியா? அக்கா ஒரு சின்ன டிப்ஸு. என்ன மாப்பிள்ள டிப்ஸ் சொல்கிறீங்க?
வினோத் சொல்றாப்ல தோசைக்கு, முறுவல் தோசைக்கு என்ன டிப்ஸ் சொல்லுங்க.
அதான் எனக்கும் தோசைக்கா? ஆ சொல்லு மாப்பிள்ள, சொல்லு மாப்பிள்ள, கேட்போம் கேட்போம்.
நான் வெங்காயம் உரிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஸ்ரீராமன் என்ன சொல்றாரு? கொஞ்சம் சத்தமாக படிங்க ப்ரோ, உங்க குரல் super.
அச்சச்சோ, கேட்கலீங்களா உங்களுக்கு?
Okay, thank you thank you. தான் சத்தமாக சொல்கிறேன்.
உங்கள் குரல் சூப்பர் அப்படிங்கிறாரு.
ஆனால் தேங்க்யூண்ணா, அண்ணா தேங்க்யூங்கண்ணா. ராமமூர்த்தி அண்ணா வணக்கம், இனிய மாலை வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அண்ணா. கரண்ட் வந்து விட்டதா?
கரண்ட் வந்துச்சாங்கண்ணா? எங்களுக்கும் கரண்ட் போச்சுண்ணா. நாங்கள் நேரத்துலேயே வந்துட்டோம். எத்தனை மணிக்கு?
4 மணிக்கே வந்துட்டோம் நாங்க.
ஒரு 2 மணிக்கு கரண்ட் போச்சுங்கண்ணா. நாங்கள் போன கரண்ட் ஒரு 5 மணி வரையும் வரல. அதனால நாங்கள் 4 மணிக்கே கிளம்பி வந்துட்டோம்.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க லைன் ஏதோ ஃபால்ட் ஆயிடுச்சு அடிக்கிற காத்து ஓவரா அடிச்சதுல்ல.
ஃபால்ட் ஆயிடுச்சாமா, என்ன வருதுன்னே சொல்ல முடியாது அப்படின்னாங்க. அதனால நாங்கள் வந்துட்டோம். அக்கா என்னண்ணா பண்ணுறாங்க? டிஃபன் எல்லாம் ரெடி பண்ண போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸ்ரீராம் அண்ணா, இப்போ உங்களுக்கு நன்றாக கேட்கிறதா?
இப்போ கேட்குதுங்களாண்ணா? கொஞ்சம் அந்த இல்லைன்னா கூந்தல் பாய் போடும்.
ம்ஹும். போடுங்க.